உனக்குள் இருந்தால் வருகிறது. நேற்று ஒரு மிக அமலா என்கின்ற ஒரு பொண்ணை சந்திச்சேன், ரவி மதின்னு ஒரு பொண்ணை சந்திச்சேன், குஷ்புன்னு ஒரு பொண்ணை சந்திச்சேன். மூணு பேருக்கும் ஒரு மேடையில அவங்களுக்கு கொண்டாட்டம். ஈட்டன் அப்படின்னு ஒரு நிறுவனம் அவங்களுக்கு செலிப்ரேட் பண்ணுது. I was a chief guest. நான் போய் உட்கார்றேன். அந்த குஷ்புன்ற பொண்ணு ஒரு நர்ஸ். ஏன் அந்த பொண்ணு அவளை கொண்டாடுறாங்கன்னு பார்த்தா, அவ நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த பெண். அந்த பெண் டென்த் படிச்சு ஒரு ஹோம்ல டென்த் படிச்சு பிளஸ் டூ படிச்சு பதினஞ்சு லட்சம், பியூட்டிஃபுல்லா இருக்கா, பேரழகா இருக்கா. பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து பிளஸ் டூ படிக்கும் பொழுது ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்திருக்காரு. அந்த புரூனோங்கிற அந்த ஹோம் அவருடைய காலில் விழுந்தவர் சொன்னாலாம், நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துறாதீங்க, அப்படி கல்யாணம் பண்றதா இருந்தா நான் அந்த குடும்பத்தோடயே இருந்திருப்பேனே, நான் ஏன் இங்க வந்தேன், படிக்க தான் வந்தேன், நான் படிக்கலைங்க. படிச்சுட்டாங்க. இப்ப அவ நர்ஸ், எம்எஸ்சி படிக்கிறா, தன்னுடைய தங்கையையும் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறாள். அவளை பாராட்டுகிறாள். பாருங்க, வாய்ப்பு தான். எதை தேடி போகிறாய் நீ? ரவி மதிங்கிற பொண்ணு டவுன் சிண்ட்ரோம், பாரா ஒலிம்பிக்ல போய் கோல்டு வாங்கிட்டு வந்திருக்கா ரன்னிங்ல. என்ன அவளால முடியலங்க, அவளுடைய மெட்டபாலிசமே முடியல அவளுக்கு. டவுன் சிண்ட்ரோம். வானா வர்றா, நில் நில்லுனா நிக்கிற, நிக்க முடியல அவளால, ஹாப் பண்றா, முடியல, இருந்தாலும் பண்றா. இப்படி இப்படி ஓட சொல்றாங்க, அவ அவளால ஓட முடியல, ஆனா ஓடுறா. பக்கத்துல இருக்கிற பொண்ணு சொன்னாலாம், மூணு அஞ்சு பேர் நிக்கிறாங்க, ஜெர்மன் அவங்க இவங்க எல்லாம், ஜமாய்க்கா அவங்க அவங்க எல்லாரும் நிக்கிறாங்க, இந்தியா ரெண்டாவது நிக்குது ஒலிம்பிக்ல. அவ சொன்னாலா, எனக்கு பயமா இருக்கு. அப்ப கோச் சொன்னாரா, நீ ஒன்னும் பயப்படாத, இந்த ட்ராக் இருக்குல்ல, ரெண்டு கோட்டுக்கு நடுவுல மட்டும் ஓடு, அதை மட்டும் கிராஸ் பண்ணிடாத, நீ ஜெயிச்சிருவ. ஓடினவங்கள அவ மட்டும்தாங்க அதை அதை ஓடி இருக்கா, அதெல்லாம் கிராஸ் பண்ணிருக்கு, அவ ஜெயிச்சிட்டா. கேட்கறதுங்க, என்ன சொல்கிறார்களோ அதை கவனப்படுத்திக் கொள்வது. நீ சொல்லுவ நான் கேட்பேன் போ அப்படின்னு முடிச்சு கவனத்தோடு ஓடினாள் Ravimathi. Amala tennis player, beautiful girl, Keralite, பெரிய ஆக்சிடென்ட், இங்கிருந்து ஒண்ணுமே இல்லை பாடியில, இப்படி இருக்கு தலை. ஒரு வீல் சேர்ல அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டு வராங்க. அவ சொல்றா, எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆனா நான் இதை இதை தடுக்க முடியாது. குழறி சொல்றா, எனக்கு புரிஞ்சிக்க முடியுது, தடுக்க முடியாது, இது தவிர்க்க முடியாது. ஆனா நான் ஹாப்பியா இருக்கணும் அப்படிங்கிறதுல யாருக்குமே மறுப்பு இருக்க முடியாது. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு கூட மறுப்பு இருக்க முடியாது. I am happiest being. படிச்சு பாஸ் பண்ணிட்டா சார், படிச்சு வந்து டிகிரி பாஸ் பண்ணிட்டா. வாழ்க்கையில் சில மனிதர்களை நான் பார்க்கிறேன், அவர்கள் அவரவர்கள் உலகத்தில் வைய தலைமை கொண்டுதான் இருக்கிறார்கள். சில பேர் தான் உதிர்ந்து போகிறார்கள். உதிராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? எதுவும் தானாக நடப்பாது, நாம் தான் நடத்தி காட்ட வேண்டும். இவ செய்வா, அவ செய்வா, அவன் செய்வான், இவன் நோ, நீ தான் செய்யணும். இவர்கள் எல்லாம் ஹெல்ப் தான் செய்வார்கள். They will help us to reach our goal. They will not come with us. நமக்கான வாய்ப்பை அவர்கள் நமக்கு ஏற்படுத்தி தருவார்கள், அதை நாம் தான் நடத்தி கொள்ள வேண்டும். மூன்றாவது விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் மாற்றம் நிகழும். Accept the ground reality. Accept the ground reality. நாம நாம கிரவுண்ட் ரியாலிட்டி அக்செப்ட் பண்றோமா? I know what is my ground reality. I accept it. மிகப்பெரிய இலக்காகவே அதற்கு அன்றாடம் பணி செய். நான் இந்த பிரபஞ்ச சக்தியை மிக மிகமாக நான் அதிக அதிகமாக நான் மரியாதை செய்கிறேன். எனக்கு தெரியாதுங்க, இன்னைக்கு ஒர்க்கிங் டே, சிஎல் போட்டுட்டு வந்திருக்கேன். நான் தெரியல எது என்னை அப்படி. நான் ரெண்டு நாளைக்கு முன்னால மெல்பர்ன்ல இருந்தேன், ஆஸ்திரேலியால. அதுக்கப்புறமா பாண்டிச்சேரி போனேன். பதினோராம் தேதி, பத்தாம் தேதி தான் வந்தேன். பதினோராம் தேதி பாண்டிச்சேரி போனேன். நேற்று வந்து மாம்பாக்கம்ல பேசினேன். இதோ இங்க வந்து ஊத்தங்கரையில இன்னைக்கு நிற்கிறேன். Three days. இன்னைக்கு ஏன் நிக்கிறேன்னா, நான் சொல்லியிருக்கலாம் சந்திரசேகர் சார் கிட்ட, சார் அடுத்த மாசம் வரேன் சார். அவர் சரின்னு தான் சொல்வார். ஏன் நான் வந்தேன், என்னை எது இழுத்து வந்தது எனக்கு தெரியாது. இந்த கூட்டத்தில் யாரோ ஒருவர் இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப தீவிரமா நினைக்கிறாங்க நான் இங்க வந்து நின்று பேசணும்ட்டு. அந்த பிரபஞ்ச சக்தி என்னை இழுத்து கொண்டு வந்து உங்க முன்னால போட்டிருக்கு. ஏதோ அந்த ஒரு ஒரு தீவிரத்தன்மை, எது தீவிரத்தன்மையுடன் இருக்கிறதோ அது உன்னை கொண்டு வந்து அந்த இடத்துல சேர்க்கும். சுவாமி விவேகானந்தர் இதை சொல்லுகிறார். வா, உன்னுடைய சாமி கிட்டேயே போலாம், நீயும் பிரார்த்தனை பண்ணு, நானும் பிரார்த்தனை பண்ணு பண்ற ரெண்டு பேருக்கு இடத்துல யார் அகைன்ஸ்டா பண்ணுவோம், யாருடைய பேச்ச சாமி கேக்குதுன்னு பார்ப்போம். உன் குலதெய்வத்துக்கிட்டே வான்றது.
அந்த அந்த அதிகார டோனுக்கு என்ன காரணம் என்றால் தீவிரத்தன்மை, இன்டென்சிட்டி. எதை நினைக்கிறாய் அதை இன்டென்ஸா நினை, அது உனக்கு வந்துடும். ஆனால் அது உன் வாழ்க்கை நல்லதா, உன் வாழ்க்கைக்கு உகந்ததா? எதற்கு நோ சொல்கிறாய், எதற்கு எஸ் சொல்கிறாய் என்பது இந்த வயதில் என் குழந்தையே மிக மிக கவனம். பிரபஞ்சத்திற்கு நீ எதை தருகிறாயோ அது இந்த பிரபஞ்சம் உனக்கு திருப்பி தரும். முதல் விதி. இரண்டாவது விதி, வாழ்வில் எதுவும் அதுவாகவே நடக்காது. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி கொள்ள வேண்டும். இங்க நிறுத்துற நான் உன்னை உன் வையத்திற்கு தலைமை தாங்குவதற்காக மெதுவாக அழைத்து சென்று கொண்டிருக்கிறேன். என் கரம் பிடித்து வா. உன் வாழ்க்கை என்ன என்று எனக்கு தெரியாது, என் வாழ்க்கை என்ன என்று உனக்கு தெரியாது. என் வாழ்க்கையில் சில விஷயங்களை நான் சந்தித்து, சவால்களை சந்தித்து அதை கடந்து வந்து உன் முன்னால் நிற்கிறேன். நீ கடந்து வர முடியுமா என்று பார். உன்னால் நோ மற்றும் எஸ் சொல்ல முடியுமா என்று பார். ரொம்ப தீவிரமான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். ஷபே மெஹராஜ் அப்படின்னு ஒரு பண்டிகை வரும் முஸ்லிம்களுக்கு. அது ஒண்ணும் இல்ல, முகமது நபி ஏழு வானங்களை கடந்து போனார். ஒரு மக்காவிலிருந்து மதீனாத்துக்கு வரணும், ஹிஜ்ரத். அப்படி ஹிஜ்ரத் தான் ஷபே மெஹராஜ். அவரும் அவர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ஏழு வருஷங்கள், ஏழு வானங்கள் கடந்து வர்றார். வருஷங்கள் ஏழு வானங்கள் கடந்து வர்றார். அப்போ ஒரு நான்காவது வானத்தை கடக்கிறார். அப்படி சொல்லுவாங்க, அவர் புரண்டு படுப்பதற்குள் ஏழு வானங்களை கடந்து விட்டார்னு சொல்வார். நான்காவது வானத்தில் அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சந்திக்கிறார், ஆபிரகாம். அவர் அவருக்கும் முகமது நபி அவர்களுக்கும் நடுவுல ஒரு கான்வர்சேஷன். இப்ராஹிம் சொல்றாரா, நபியே, நீங்கள் உங்கள் உம்மத்துகளிடம் போய் சொல்லுங்கள், உங்கள் மக்களிடம் போய் சொல்லுங்கள், அவர்கள் சொர்க்கம் பொட்டல் காடு. உன் டைரியில நீ எழுதி வச்சுக்கோ, உன் சொர்க்கம் என்பது பொட்டல் காடு. நபி கேட்டுக்கொண்டார். அப்படி இல்லை குரானில். சொர்க்கம் எப்படிப்பட்டது? நன்னீர் ஓடைகளும் வாசனை திரவியங்களும் நோயற்ற வாழ்வும் முதுமையற்ற நிலையும். சொர்க்கம் என்பது சூப்பர் அப்படின்னு தான் குரான் சொல்றது. ஆனா அவர் என்ன சொல்றார்? போய் சொல்லு, உன் சொர்க்கம் பொட்டல் காடுன்னு போய் சொல்லு. விளக்கம் கேட்கிறார். அந்த விளக்கத்தை நான் சொல்லுகிறேன் குழந்தைகளே, மிக கவனமாக கேட்டு.
ஆம் குழந்தைகளே, நம் சொர்க்கம் பொட்டல் காடுதான். அதில் நன்னீர் ஓடைகளும் மாட மாளிகைகளும் நாம் தான் கட்டிக்கொள்ள வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ்கிறோமோ அதற்கான பலன்தான் அங்கே கிடைக்குமே தவிர அங்கே ரெடிமேடா ஒண்ணு இருந்து அதுக்குள்ள நீ நுழைய போவதில்லை. உன் நரகத்தை நீதான் கட்டமைக்கிறாய், உன் சொர்க்கத்தை நீதான் கட்டமைக்கிறாய், உன் வையத்தை நீதான் கட்டமைக்கிறாய். இது உலகம், அந்த உலகத்தை நீயே கட்டமைக்கிறாய். உனக்குள்ளிருந்துதான் வருகிறது சோகமும் மகிழ்ச்சி, உனக்குள்ளிருந்தான் வருகிறது. நேற்று ஒரு மிக அமலா என்கின்ற ஒரு பொண்ணை சந்திச்சேன், ரவிமதின்னு ஒரு பொண்ணை சந்திச்சேன், குஷ்புன்னு ஒரு பொண்ணை சந்திச்சேன். மூணு பேருக்கும் ஒரு மேடையில அவங்களுக்கு கொண்டாட்டம். ஈட்டன் அப்படின்னு ஒரு நிறுவனம் அவங்களுக்கு செலிப்ரேட் பண்ணுது. I was a chief guest. நான் போய் உட்கார்றேன். அந்த குஷ்புன்ற பொண்ணு ஒரு நர்ஸ். ஏன் அந்த பொண்ணு அவளை கொண்டாடுறாங்கன்னு பார்த்தா, அவ நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த பெண். அந்த பெண் டென்த் படிச்சு ஒரு ஹோம்ல டென்த் படிச்சு பிளஸ் டூ படிச்சு பதினஞ்சு லட்சம், பியூட்டிஃபுல்லா இருக்கா, பேரழகா இருக்கா. பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து பிளஸ் டூ படிக்கும் பொழுது ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்திருக்காரு. அந்த ப்ரூனோங்கிற அந்த ஹோம் அவருடைய காலில் விழுந்தவர் சொன்னாலாம், நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துறாதீங்க, அப்படி கல்யாணம் பண்றதா இருந்தா நான் அந்த குடும்பத்தோடயே இருந்திருப்பேனே, நான் ஏன் இங்க வந்தேன், படிக்க தான் வந்தேன், நான் படிக்க வைங்க. படிச்சுட்டாங்க. இப்ப அவ நர்ஸ், எம்எஸ்சி படிக்கிறா, தன்னுடைய தங்கையையும் படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறாள். அவளை பாராட்டுகிறாள். பாருங்க, வாய்ப்பு தான். எதை தேடி போகிறாய் நீ? ரவி மதிங்கிற பொண்ணு டவுன் சிண்ட்ரோம், பாரா ஒலிம்பிக்ல போய் கோல்டு வாங்கிட்டு வந்திருக்கா ரன்னிங்ல. என்ன அவளால முடியலங்க, அவளுடைய மெட்டபாலிசமே முடியல அவளுக்கு. Down syndrome. வானா வர்றா, நில் நில்லுன்னா நிக்கிற, நிக்க முடியல அவளால, ஹாப் பண்றா, முடியல, இருந்தாலும் பண்றா. இப்படி இப்படி ஓட சொல்றாங்க, அவ அவளால ஓட முடியல, ஆனா ஓடுறா. பக்கத்துல இருக்கிற பொண்ணு சொன்னாலாம், மூணு அஞ்சு பேர் நிக்கிறாங்க, ஜெர்மன் அவங்க இவங்க எல்லாம், ஜமாய்க்கா அவங்க அவங்க எல்லாரும் நிக்கிறாங்க, இந்தியா ரெண்டாவது நிக்குது ஒலிம்பிக்ல. அவ சொன்னாலா, எனக்கு பயமா இருக்கு. அப்ப கோச் சொன்னாரா, நீ ஒன்னும் பயப்படாத, இந்த ட்ராக் இருக்குல்ல, ரெண்டு கோட்டுக்கு நடுவுல மட்டும் ஓடு, அதை மட்டும் கிராஸ் பண்ணிடாத, நீ ஜெயிச்சிருவ. ஓடினவங்கள அவ மட்டும்தாங்க அதை ஓடி இருக்கா, அதெல்லாம் கிராஸ் பண்ணிருக்கு, அவ ஜெயிச்சிட்டா.
கேட்கிறதுங்க. என்ன சொல்கிறார்களோ அதை கவனப்படுத்திக் கொள்வது. நீ சொல்லுவ, நான் கேட்பேன், போ அப்படி முடிச்சு. கவனத்தோடு ஓடினாள் Ravimathi. Amala tennis player, beautiful girl, Keralite. பெரிய ஆக்சிடென்ட், இங்கிருந்து ஒண்ணுமே இல்லை பாடியில, இப்படி இருக்கு தலை. ஒரு வீல் சேர்ல அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டு வராங்க. அவ சொல்றா, எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆனா நான் இதை இதை தடுக்க முடியாது. குழறி சொல்றா, எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, தடுக்க முடியாது, இது தவிர்க்க முடியாது, ஆனா நான் ஹாப்பியா இருக்கணும் அப்படிங்கிறதுல யாருக்குமே மறுப்பு இருக்க முடியாது. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு கூட மறுப்பு இருக்க முடியாது. I am happiest be. படிச்சு பாஸ் பண்ணிட்டா சார், படிச்சு வந்து டிகிரி பாஸ் பண்ணிட்டா. வாழ்க்கையில் சில மனிதர்களை நான் பார்க்கிறேன், அவர்கள் அவரவர்கள் உலகத்தில் வைய தலைமை கொண்டுதான் இருக்கிறார்கள். சில பேர் தான் உதிர்ந்து போகிறார்கள். உதிராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? எதுவும் தானாக நடப்பாது, நாம் தான் நடத்தி காட்ட வேண்டும். இவ செய்வா, அவ செய்வா, அவன் செய்வான், இவன் நோ, நீ தான் செய்யணும். இவர்கள் எல்லாம் ஹெல்ப் தான் செய்வார்கள். They will help us to reach our goal. They will not come with us. நமக்கான வாய்ப்பை அவர்கள் நமக்கு ஏற்படுத்தி தருவார்கள், அதை நாம் தான் நடத்தி கொள்ள வேண்டும். மூன்றாவது விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் மாற்றம் நிகழும். Accept the ground reality. Accept the ground reality. நாம நாம கிரவுண்ட் ரியாலிட்டி அக்செப்ட் பண்றோமா? I know what is my ground reality. I accept it. I accept it. I may not agree, but I understand. So yes, accept it. சில விஷயங்களை நீ ஏற்றுக்கொள்ளாமல் மாற்ற, கொரோனாவுக்கு அப்புறமா என் பிரார்த்தனையே மாறி இருக்கு. எதை இறைவா, எதை என்னால் மாற்றிவிட முடியாதோ அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை தருவாயாக. இல்ல, உயிரோட இல்ல, என்ன பண்றது? ஆ, நான் ஏத்துக்க மாட்டேன், பூமி ஏத்துக்கு, அதுலயே உழலாத. அக்செப்ட். எது என்னால் மாற்றவே முடியாதோ அதை மாற்றுவதற்கான மனப்பக்குவத்தை தருவாயாக இறைவா. எதை என்னால் மாற்றிவிட முடியுமோ அதை மாற்றுவதற்கான மன எழுச்சியையும் செயல் ஆக்கத்தையும் எனக்கு தருவாயாக இறைவா. எதை என்னால் மாற்ற முடியும், மாற்ற முடியாது என்று பகுத்தறியக்கூடிய ஞானத்தை எனக்கு நல்குவாயாக. ஆமீன். இதுதான் என்னுடைய பிரார்த்தனையா இருக்கு. நீதான் நடத்தி காட்ட வேண்டும். சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும் என்றால் நாம் மாறுவோம். நாம் மாறும் பொழுது நம் சூழல் மாறும்.
நீ மாறாமல் உன் சூழலை நீ மாற்றவே முடியாது. இது நான்காவது விதி. ஐந்தாவது விதி, குழந்தைகளை மிக மிக கவனமாக சொல்கிறேன். நான் சொல்லுவதை நீங்கள் உங்கள் டைரிகளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நேற்று, இன்று, நாளை மூன்றும் ஒன்னோடு ஒன்று தொடர்புடையது. நேற்றையோ இன்றையோ நாளையோ டிஸ்கனெக்ட் பண்ணவே முடியாது. It is connected. அதனால் மிக கவனம். நேற்று இன்றைக்கு வடிவமைப்பை தரும். இன்றைக்கு நீ மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் do it now. N O W now. இப்படி சொல்றேன், இவ்வளவு தைரியமா சொல்றேன் நான். Have progress in life. வைய தலைமை கொள்ள வேண்டும் என்றால் have progress. Plus two வரைக்கும் உனக்கு கொடுத்த கார்டுக்கு பேர் progress report. It is not mark sheet. It's a progress report. நான் டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபிஃப்டி எயிட் பர்சன்டேஜ், பட் யூனிவர்சிட்டியில வெளியில வரும்போது I was a rank holder. ஒரே சிட்டிங் தான் யூஜிசி கிளியர் பண்ணல, ஜஸ்ட் ஒன்ஸ் எழுதுன கிளியர் பண்ணிட்டேன். பிஹெச்டி ஜாயின் பண்ண கரெக்டா கிளியர் பண்ண. நீங்க சொல்றீங்கல்ல, இந்த காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால என்னுடைய டீச்சர் பணியை நான் ஆரம்பிச்சிட்டேன். நான் வெள்ளி விழா நாயகி, ஆசிரிய பணியில். என் வகுப்பில் யாரும் இது வரைக்கும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயிலாக விட்டதில்லை, இதுவரைக்கும் விட்டதில்லை. அது என்னுடைய பலம். பல நேரங்களில் நான் யோசித்து பார்க்கிறேன், எது நமக்கான பலமாக இருக்கிறது, எது நமக்கான பலவீனமாக இருக்கிறது. Just to understand what you are, you know the ground reality. பறவை பார்த்திருக்கியா? பறவை வந்து உட்காரும் பொழுது முதல்ல அந்த அந்த எந்த கிளையில உட்காருதோ அந்த கிளைய முதல்ல புடிச்சுக்கும். சொல்லித்தரேன் இன்னைக்கு. உங்ககிட்ட யாருக்காங்கன்னு தெரியல, உங்க அம்மா அப்பா எப்படிப்பட்டவங்க எனக்கு தெரியாது, இந்த காலேஜ் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியாது, இந்த மண், இந்த ஊர், இந்த பழக்க வழக்கங்கள் எது, that is your ground reality. உன்னுடைய நாலேஜ், உன்னுடைய ground reality. Just hold it tight. அப்படி சிறகு கொஞ்சம் விரிச்சு பாரு. நீ அந்த அந்த பறவையை பாரு, அது இப்படி பார்க்கும். பறக்கணும்னா அது உங்க பார்க்கும். விஷன், எக்ஸ்பெக்டட் விஷன் பாரு. அப்புறமா சிறகு கொஞ்சம் வார்ம் அப் பண்ணு. அந்த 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 பறவையை பார், அது வயிற்ற அப்படி ப்ரெஷர் கொடுக்கும். Pressure in your preparation to fly. Just pressure yourself. Say no. Phone வரும், say no. Dare to say no. Respond பண்ணு, ரியாக்ட் பண்ணாத. ஏ மச்சான் இன்னைக்கு சாயந்தரம் வெளில போலாமாடா ஹே அப்படின்னா ரியாக்ட். இருறா நாளைக்கு நாலு கிளாஸ்ல டெஸ்ட் வச்சிருக்காருடா, டெஸ்ட் முடிச்சுட்டு போலாம். இதோடா படிக்கிறான்டா இவன்.
எவன் கிண்டல் பண்றானோ ஐந்து வருடத்திற்கு பின்னால் அவன் நிலை வேறு. கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, படிக்கிறதுக்கு தான் வந்து படிச்சு முடிச்சிருவேன்னு நினைக்கிறல்ல, உன்னட வேற. And it's not a ground reality. Know your ground reality. Have expected vision and no execution gap. Fill the execution gap. Fill it with your preparation. Fill it with your determination. இவங்க கை சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் கை தட்டுறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக உயிர் கூட கொடுக்கக்கூடிய ஏ கமானா வந்தது ஃப்ரெண்ட்ஷிப்காகவா? படி. நான் சொல்றேன் பாரு, இந்த மூணு வருஷம்தான், அப்புறம் துரத்தி விட்டுருவாங்க வெளில. ஐடி கார்டு இல்லைன்னா உள்ள கூட வர கூட விட மாட்டாரு சந்திரசேகர் சார். அவ்வளவு பெரிய கொடை வள்ளல் தான். புரியுதுங்களா சார்? தகுதி இருந்தா மட்டும்தான் உள்ள வர முடியும், இல்லைன்னா அங்கேயே நிறுத்திடுவார். உலகம் அப்படியானதுதான். நான் இப்படி சொல்றேன், பென்சில்ல தொடங்கிய என்னுடைய வாழ்க்கை இதோ கிரீன் பென்ல நின்றுட்டு இருக்கு. I am signing my all papers in my green ink. நான் உனக்காக வாழ்த்துறேன். அங்க ஒரு ஃபைல் இருக்கு, இங்க ஒரு பென் இருக்கு. விஷன்ல கொண்டு வா. இன்னும் சில நாட்களில், சில வருஷங்களில் என்கிட்ட இருக்கக்கூடிய கிரீன் பென்னுடைய கிரீன் இங்குக்கான அதிகாரம் கூடும். நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். I am hard worker. நான் உனக்கு சவால் கொடுக்குறேன், வா, பத்து வருஷம் எடுத்து வா. ஃபைலை எடுத்துக்கிட்டு கதவை தட்டி உள்ள வந்து யாருக்கிட்டையாவது கிரீன் பென்ல கையெழுத்து வாங்க போறியா? எவனாவது கை தட்டி அந்த ஃபைலோட வர கிரீன் பெண்ணை கையில வச்சுக்கிட்டு கையெழுத்து போட போறியா? Choice is yours.
உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இரப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இரப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே.
கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்கு தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்குத் தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்குத் தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்குத் தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன் ரீவார்மேல் நிற்கும் புகழ் முயூவ விளக்க உரை. புகழ்ந்து சொல்கின்றவர் சொல்பவை எல்லாம் வறுமையால் இறப்பவர்க்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவரின் மேல் நிற்கின்ற புகழேயாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சோல்வார் சோல்வன எல்லாம் இல்லை என்று வருபவர்க்குத் தருபவர் மேல் சொல்லப்படும் புகழே. கலைஞர் விளக்க உரை. போற்றுவோர் போற்றுவனவெல்லாம் இல்லாதவர்க்கு ஒன்று வழங்குவோரின் புகழைக் குறித்தே அமையும்.